குருப்பியோ நமக. வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். வாஸ்து சாஸ்திரம் ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்ட். நல்லா படிச்சிருக்காங்க, நல்லா வேலை பார்க்குறாங்க. ஆனால் குடும்பத்துக்குள்ளார சண்டை சச்சரவு பிரச்சனைகள் நிறைய வருது. வீடுகள் சரியில்லை. நீங்கள் நிறைய பேர் வீடுகளில் பிரம்மாண்டமான வாழ்க்கையை அனுபவிக்கிறாங்களே ஒழிய வாஸ்து சாஸ்திரப்படி உள்ள வீடுகள் இல்லை. இவ்வளவு கியூபிக் ஏரியாவுக்கு இவ்வளவு ஆக்சிஜன் தான் ப்ரொடக்ஷன் ஆகணும்னு ஒரு ரூல் இருக்குது. அக்னி மூலையில் பெரும்பாலும் படுக்கையறையை அமைச்சுக்கிறாங்க. கணவன் மனைவிக்குள்ளார சண்டை சச்சரவு பிரச்சனை வருது. நிறைய கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு ப்ராப்ளங்கள் எல்லாம் வருவதற்கு காரணம் முறையற்ற இடங்களில் வசதியான வீடுகளில் வாழ்பவர்கள் தான். அதுபோல் நிறைய படிச்சுட்டு முன்னேற முடியாமல் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நிறைய ப்ராப்ளம் வர்றதுக்கு காரணம் வீடுகள் சரியில்லை. எனக்கு தெரிய ஒருத்தர் ஒரு பெரிய டெய்லி 50,000 ரூபா வருமானம் உள்ள ஒரு ஃபேன்சி ஸ்டோர்ஸ் கடை வச்சுருக்கார். அவர் கடனாக 1 கோடி ரூபா கடன் வந்துருச்சு. அவரை கூப்பிட்டு விட்டு போய் நான் வீடு போய் வாஸ்து பார்க்குறேன். ஏர்வாடியில் போய் பார்த்தோம்னா அவர் தங்கியிருக்கிற வீடு டானா மாதிரி இருக்குது. அக்னி மூலையில் படுக்கறை போட்டு படுத்திருக்கிறார். இது கிட்டத்தட்ட அலக்களிப்பு, குழப்பம், பிரச்சனைகள். பையன்களையும் உள்ளே இழுத்து பையன்களுக்கு வாழ்க்கை சரியில்லை. வீடு கட்டியிருக்கிறார், கட்டி 2 வருஷம் ஆகி பாதியிலே நிற்கிது. அப்போ ப்ராப்ளங்கள். அதாவது ஒரு பஞ்சபூதத்தில் ஒரு குணம் அதோடைய வேலையை கரெக்டாக செய்யும். மண், நீர், நெருப்பு, காற்று, ஆகாசம், இந்த 5 கலவையும் மனித உடம்புல இருக்குது. வீடுன்னா வாஸ்து சாஸ்திரம்னா ரொம்ப சிம்பிள். ஒரு வீடு பிராணனை உற்பத்தி பண்ணணும். பிராணனை உற்பத்தி பண்ணாத வீடு குறைபாடு உள்ள வீடு, இவ்வளோதான். ஸோ அதனால் தலைவாசல் நல்லா இருக்கணும், காற்றோட்டம், ஜன்னல்கள், நீர்நிலைகள் எங்கெங்கே இருக்கணும், டாய்லெட் பாத்ரூம் எங்கே இருக்கணும், அடுப்படி எங்கே இருக்கணும், படுக்கறை எங்கே இருக்கணும், குழந்தைகள் படிக்கிற ரூம் எப்படி இருக்கணும், இவ்வளோ விஷயங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் கோணல்கள் நிறைய வருது. கோணல் மாணலான தலைவாசல்கள். வடக்கு வாசல் அப்படின்னா வடமேற்கு திசையில் ஒட்டி இருக்கிற வாசல் அப்பார்ட்மெண்ட்டில் சரி வரல. அதே போல் நிறைய கிழக்கு வாசல் அப்படின்னா தென்கிழக்கு அக்னியை ஒட்டி இருக்கக்கூடிய வாசல்கள், அது அக்னி வாசல் ஆகிடுது. மேற்கு வாசல் அப்படின்னு சொல்கிறோம், அவைகள் பொறுத்தளவில் தெற்கு தென்மேற்கு தெற்கு திசையை ஒட்டி இருந்தால் அது வாழ்க்கை சரியில்லை. தெற்கு வாசலும் அப்படித்தான், மையத்தில் இருக்கணும், இல்லைன்னு சொன்னால் தென்மேற்கை ஒட்டி இருக்கிற வாசல் கஷ்டத்தை கொடுக்குது. இப்படி குறைபாடுகளுடன் உள்ள வாழ்க்கை இருக்குது. சரி, இதுக்கு உடனே நம்ம வீடு வாஸ்து பார்த்தோன்னே இதுக்கு என்ன பரிகாரம்னு கேட்குறாங்க. நிரந்தர பரிகாரம் வீட்டை இடித்து திருத்துறது தான் கரெக்டு. இல்லைனால் நம்ம ஒரு ஃப்ளாட்டில் வாங்கிட்டோம், அந்த வந்ததுக்கப்புறம் பிரச்சனையாக இருக்கா, அதை வாடகை விட்டு போட்டு நம்ம வேற ஒரு வீட்டுக்கு போய் நல்லபடியாக இருப்பதுதான். மனிதனுக்கு எல்லாமே கிட்ட இருக்குது. பள்ளிக்கூடத்துக்கு பக்கமாக இருக்கணும், ஆஃபீஸுக்கும் பக்கமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தவறான வீட்டில் தேர்ந்தெடுத்து வாழ்கிறீங்க. அது எவ்வளோ பெரிய கஷ்டத்தை கொடுக்குது.
நான் வாஸ்து சாஸ்திரத்தை பற்றி ஏகப்பட்ட வீடியோ போட்டிருக்கேன். புதுசாக கட்டுறவங்களும் பொறுத்தளவில் தவறாக கட்டுறாங்க. நிறைய பேர் நாங்கள் வாஸ்துப்படி தான் அமைச்சு கொடுக்குறோன்னு சொல்கிறாங்க. நான் வரவேற்கிறேன். ஆனால் நீங்கள் சரியான பாதையில் போகிறீங்களா? ஒரு வீடு கட்டி குடி போனதுக்கப்புறம் தொடர்ந்து உடம்பு முடியாமல் போகுதல், கடன் தொல்லை, பையன் வேலையை விட்டுட்டான், வெளிநாட்டில் இருந்தவனுக்கு பிரச்சனை, இப்படி தொடர்ந்து நடந்தால் அந்த வீட்டில் ஏதோ கோளாறு. நிறைய பேர் வீடு கட்ட போகும்போது அந்த வீட்டு பூமிக்கு அடியில் பழைய குப்பை, துணிமணி எல்லாமே கிடக்கு. மனிதனுடைய கழிவுகள் நிறைய இருக்குது. பில்லர் குழி போட்டு தோண்ட போகும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட அளவு தோன்றாங்க, அப்புறம் மண்ணை போட்டு மூடிடுறாங்க. அப்போ நிறைய அசுத்த பொருள்கள் இருக்கிறது. அந்த வீடுக்கு மேலே கட்டி வந்ததுக்கப்புறம் யாரும் வீடேற முடியல. அதே போல் வீட்டில் பொறுத்தளவில் வடகிழக்கில் போர்வெல் போட்டிருக்காங்க, தண்ணி தொட்டி கட்டியிருக்காங்க. தண்ணீர் யூஸ் பண்ணாமல் இருந்தால் அதே செப்டி டேங்க் ஆட்டம் மாறிடும். வீடுகளுக்குள்ள பொறுத்தளவில் காலி இடம் விட்டு வீடு கட்டுறாங்க. 2 ஃப்ளாட் வச்சுக்கிட்டு வீடு கட்டுறாங்க. ஒரு ஃப்ளாட்டில் அண்ணன் தம்பி 2 பேரும் வாங்கிக்கிறாங்க. அதில் ஒரு ஃப்ளாட்டில் வந்து அவங்க கட்டிக்கிட்டு மிச்சம் இருக்க காலி ஃப்ளாட்டை வந்து காம்பவுண்ட் வால் மாதிரி போட்டுக்கிறாங்க. நிறைய பேர் தப்பு பண்ணி ஒன்றுமெல்லாம் போகிறது காரணம் 2 ஃப்ளாட் இருக்கும், அது வடக்கோ கிழக்கோ ஏதோ இருக்கும். இப்போ உதாரணத்திற்கு தெற்கு பார்த்த ஒரு மனையில் 2 ஃப்ளாட் இருக்குது, ஒரே மாதிரி இருக்குன்னா, ஒருத்தர் வந்து கிழக்க ஒட்டி வீடு கட்டிட்டு மேற்கு அதிக காலி இடம் விட்டுட்டாருன்னா பொருளாதார நெருக்கடியில் இருக்கார். நிறைய ஏர்வாடி, பரமக்குடி, கீழக்கரை இந்த மாதிரியான பகுதிகளில் இந்த தவறு இருக்குது. நிறைய இடம் இருக்கும், ஏதோ ஒரு மூலையில் கொண்டுட்டு போய் ஒரு சின்னதாக ஒரு வீடை போட்டுறது, அதுக்கப்புறம் எழுந்திருக்கவே முடியல. அப்போ எங்கே காலி இடம் விடணும்? வடக்கு கிழக்கு காலி இடம் விடணும், தெற்கு மேற்கும் அடைச்சிருக்கணும். அப்போ செப்டி டேங்கு அதே போல் தான் சனி மூலையில் போட்டுறாங்க. இப்படி தப்பு தப்பாக வாழ்ந்து நிறைய பேர் கஷ்டத்தில் தான் மூழ்கி போய் கிடக்கிறாங்க. நிறைய பேர்களுக்கு நவகிரகங்கள் கூட கருணையோடு சரியாயிருது. ஆனால் பூமி குற்றம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை அழிச்சிருது. ஜாதகத்தில் டைம் நல்லா இருக்கிற வரைக்கும் வண்டி ஓடுங்க. டைம் மோசமாயிருச்சுன்னு வச்சுக்கோங்க, வீடும் வாஸ்துப்படி குற்றமாக ஆயிடுச்சுன்னா யாராலும் நம்மளை காப்பாற்றவே முடியல, ரொம்ப சிரமம். எனக்கு தெரிய பல பேர் வீடு கட்டி அதுக்கப்புறம் அந்த வீடை விற்றுட்டு வந்திருக்கான். அண்மையில் நான் வந்து திருப்பதிக்கு போகிற வழியில் ஒரு ஊரில் போய் வாஸ்து பார்க்க போனேன். நல்ல துணிக்கடை வச்சுருக்காங்க, நல்ல பிரமாதமாக இருக்குது, கூட்டம் இருக்குது, நல்ல வீடு வாசல்லாம் வச்சுருக்காங்க, வாழ்கிறாங்க. ஆனால் புதுசாக ஒரு வீடு கட்டியிருக்கார். அது 4 கோடி ரூபாய் எஸ்டிமேட்டில் வீடு கட்டிட்டார், பிரம்மாண்டமாக. இருக்கிற பணத்தெல்லாம் தூக்கி கொண்டு அதில் போட்டார். இப்படி வாழ தெரியாமல் போய் மாட்டிக்கொள்கிறவங்கள் இருக்காங்க. நிறைய பேர்கள் இந்த கடனை வாங்கியே எல்லாமே செய்யணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் ஒரு இடத்துல வாங்கிட்டு அதுக்கப்புறம் சம்பாரித்து கட்டிட்டா பரவாயில்ல.
கடன் வருவதற்கும் வீடுகளுடைய காரணங்கள் நிறைய இருக்குது. அது நிறைய பார்த்தா தான் சொல்ல முடியும். அப்போ நல்ல மனை தான், நல்ல வீடு தான், எல்லாமே இருக்குது. ஆனால் அவர்களுக்கு நேரம் சரியில்லாத பொழுது அதை காப்பாற்றுது, டைம் காப்பாற்றுது. அதனால் வாஸ்து சாஸ்திரத்தில் பொறுத்தளவில் இன்னைக்கு வீடுகளை குடி போகிறாங்க. நிறைய பேர் பழைய பொருள்களை வாங்கி கொண்டுட்டு போய் பழசை வாங்கிட்டு வந்துடுறாங்க. இறந்தவர்கள் பயன்படுத்திய பொருள்கள் நிறைய, அகால மரணம் அடைஞ்சவங்க பொருள்கள் அதெல்லாம் வீட்டுக்குள்ளே வந்துட்டோடனே வந்ததுக்கப்புறம் உடம்புக்கு முடியாமல் போகுது. அந்த வீட்டு பெண்களுக்கு நிறைய பேர்கள், பெண்களுக்கு தான் அதிகமான உடல் ஆரோக்கிய குறைபாடு வருது, ஆப்ரேஷன் வருது, யூட்ரஸ் ப்ராப்ளம், குழந்தைகள் பிஸ்னஸ் பண்ணி அதை கொண்டு லாஸ் ஆகிறது, இப்படி எல்லாம் நிறைய நகரத்தில் லட்சக்கணக்கான பிரச்சனைகளோடு மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க, ஓடிக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்காங்க. அதே போல் முறையற்ற முறைகளில் மாடிப்படிகள் அமைத்து வாழ்க்கையில் சரிஞ்சவர்கள் நிறைய இருக்காங்க. வீட்டில் படுக்கையறை கீழேயே தண்ணி தொட்டியை போட்டு கட்டி அது மேலே பெட்டு போட்டு படுக்கிறாங்க. உடம்பு முடியாமல் போகுது. இப்படி தண்ணி தொட்டிக்கு மேலே கட்டில் போட்டு படுத்திருக்கீங்களா? ரெட்டு கார்பெட், தேங்காய் நாரில் செய்யப்பட்ட கார்பெட்டை மேலே விரிச்சிட்டு அதை பண்ணுங்க, நல்லது நடக்கும். இப்படி நிறைய பரிகாரங்கள் எவ்வளவோ இருக்குது. அவைகளெல்லாம் 100க்கு ஒரு 70% சரி பண்ணலாம். வீடுகளை தேர்ந்தெடுக்கணும். வாங்க போகிறீங்களா, கட்ட போகிறீங்களா, வாடகைக்கு குடி போகிறீங்களா, பார்த்து போங்க. பிள்ளைங்க வாழ்க்கை ஒன்றுமில்லாமல் ஆகிடும். கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணி கொண்டுட்டு வந்த மருமகள் வாழாமல் ஒரு சீவி வீட்டுக்கு போயிடுறாங்க, சண்டை போட்டுட்டு போயிடுறாங்க. இப்படி வீடுகள் எண்ணில் அடங்காத பிரச்சனைகளை தருது. இன்னைக்கு தயவு செய்து மன்னிக்கணும், யாராவது கட்டுறவங்களும் சரியாக கட்டுறதில்லை. எனக்கு தெரிய பொறுத்தளவில் ஒரு வீட்டுக்கு போய் ஒரு மாதம் எக்ஸாமுக்காக போய் ஒரு வீட்டில் போய் பேயிங்காக இருந்திருக்கிறார், பேயிங் கெஸ்ட் மாதிரி போயிருக்கார். அப்படிலாம் இப்போ வந்துருச்சு. அந்த இடத்தோட குறைபாடு அவரை வளர்ச்சி அடைய விடையாமல் தடுத்துருச்சு. ஸோ அதுபோல் வாசல்கள் பொறுத்தளவில் ரொம்ப முக்கியம். அதுவும் இல்லாமல் வீட்டுக்குள்ளே எந்தெந்த பொருள் இருக்கலாம், எந்தெந்த பொருள் இருக்கக்கூடாது. எனக்கு தெரிய ஒரு நல்ல சம்பாரிச்சுக்கிட்டு இருந்தார், ஒரு பிரான்ச்சு போட்டு லாஸ் ஆனார். அங்கே இருக்கிற பழைய பொருள் எடுத்து கொண்டாந்து வீட்டில் வச்சு அடுக்கி வீடு பார்த்தா இப்போ குடோன் மாதிரி ஆகி அதுக்கப்புறம் பார்த்தா ஒன்றுமில்லாமல் போயிட்டாங்க. அதனால் வேலை பார்க்குற இடத்துல தனியாக இருக்கணும், வீடு வீடாக இருக்கணும். வீட்டில் அளவுக்கு அதிகமான தட்டுமுட்டை சாமான் இல்லாமல் வீடை நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். தேவையில்லாத பொருளை தூக்கி எரிஞ்சிருங்க. ஒரு வருஷம் வரையிலும் ஒரு புத்தகத்தை நீங்கள் படிக்கல, அந்த புத்தகம் உங்களுக்கு வேண்டாம். ஒரு சேரில் உட்கார முடியல, ஒரு வருஷம் வரையிலும் ஒரு பொருளை தொடாமலே இருக்கீங்க, ஒரு கம்பளி போர்வை, கண்டிப்பாக உங்களுக்கு என்றைக்கும் அது பயன்படாது. அப்படின்னா அதை தூக்கி போட்டுருங்க. நல்ல வீடு ஆரோக்கியமாக, நல்ல காற்றோட்டமாக, நல்ல மனமாக, நல்ல குணமாக, நல்ல இறையருள் சாதனங்களால் நிரம்பி இருக்கணும். நல்ல ஊதுபத்தி பொறுத்துங்க, நல்ல சாம்பிராணி போடுங்க. வீடை நல்லா உப்புக்கல்ல விட்டு கழுவுங்க, மஞ்சள் நீர் விட்டு கழுவுங்க. வீடு கதவு ஜன்னல் நிலையெல்லாம் வருஷம் மாதத்துக்கு ஒரு தடவை தொடங்க.
கோணல் மாணலாக படுக்காதீங்க, கோணல் மாணலாக சாப்பிடாதீங்க. எல்லாவற்றிலையும் விழிப்புணர்வாக இருங்க. கண்டிப்பாக உங்கள் வீடு வாஸ்து கோளாறுல இருக்கா, நல்லா ஒரு கொடிமரம் உள்ள கோயிலுக்கு உள்ளே போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு பிரகாரம்ல சுற்றிட்டு அதுக்கப்புறம் வாங்க. கண்டிப்பாக வாஸ்து குறையை தவிர்க்கலாம். இப்போ பரீட்சை எழுதுறவங்களும் அப்படித்தான். பிள்ளைகளை எல்லாம் வாஸ்து கோளாறு உள்ள வீடு இல்லை, எங்கே என்ன பண்ணுறது அப்படின்னா, நல்ல கோவில்கள், பிரதானமான கோவில்களுக்குள்ள உள்ளே போய் சாமியெல்லாம் கும்பிட்டு உட்காந்து கொடிமரத்தில் விழுந்து கும்பிட்டு வாங்க, குறைகள் நீங்கிறோம். அளவுக்கு அதிகமான நேரம், ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரமாவது ஒரு நல்ல கோயிலில் போய் உட்காந்துங்க, நல்ல பிரீத்திங் பவர் கிடைக்கும், பிராணசக்தி அதிகரிக்கும். சக்தி கூட இருந்தாலும் குறைச்சிட்டு வரலாம், சக்தி கம்மியாக இருந்தாலும் கூட்டிகிட்டு வரலாம். அப்படிப்பட்ட கோவில்களும் இருக்குது, சென்னையிலையும் இருக்குது, கிராமங்கள்லேயும் இருக்குது. அதனால் ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. வீடு குறை உள்ள வீடுகள் தான் இருக்கும். அந்த குறையில் உள்ள வீடை திருத்த பாருங்க. யாருக்காவது இந்த வீடியோ மூலியமாக உங்களுக்கு வேறு கேள்விகள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, அதுக்குரிய ஆன்சர் அடுத்த வீடியோவில் போடுறோம். நன்றி, வணக்கம்.